வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைனின் செயலால் இயல்பு வாழ்க்கையை இழந்த மோல்டோவா மக்கள். ரஷ்யாவில் திடீரென மூடப்பட்ட விமான நிலையம் மறைக்கப்பட்ட காரணம். ஜெர்மனியில் இலகுபடுத்தப்படவுள்ள விசா நடைமுறை, வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். பிரான்சில் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்ட உணவு பெட்டிக்குள் மீட்கப்பட்ட நாற்பத்தைந்து ஐபோன்கள். சுவிஸில் தீவிரமாக பரவும் குளிர்கால வைரசுகள். ஆறு ஆண்டுகளாக பாலியல் குற்றங்களுக்கு பிரிட்டன் பிரதமர் உடந்தை, எலான் மஸ்க் குற்றச்சாட்டு. ரஷ்யாவுக்கு எதிராக ஆபத்தான ஆயுதத்தை பெற்ற உக்ரைன். துருக்கியில் தேவாலயத்தை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு, மூன்று பேர் கைது. இனி விரிவான செய்திகள். உக்ரைனின் செயலால் இயல்பு வாழ்க்கையை இழந்த மோல்டோவா மக்கள். மோல்டோவாவுக்கு எரிவாயு கொண்டு செல்லும் குழாயை உக்ரைன் அரசு துண்டித்துள்ளது. இதனால் மோல்டோவா மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சோவியத் யூனியன் உடைந்த போது தனி நாடாக உருவான மோல்டோவாவுக்கு ரஷ்யா இலவசமாக எரிவாயு வழங்கி வருகிறது. ரஷ்யாவின் நட்பு நாடான மோல்டோவாவுக்கு உக்ரைன் வழியாக குழாய் மூலம் எரிவாயு அனுப்பப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவுடனான போரால் எரிவாயு குழாயை உக்ரைன் அரசாங்கம் துண்டித்துள்ளது. இதனால் குளிர்காலம் தொடங்கியுள்ள நிலையில் மோல்டோவாவில் மக்கள் வீடுகளில் எரிவாயு ஹீட்டர்களை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவில் திடீரென மூடப்பட்ட விமான நிலையம் மறைக்கப்பட்ட காரணம். ரஷ்யாவின் சென்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் உள்ள புல்கோவா விமான நிலையத்தில் விமானங்கள் புறப்படுவதும் தரையிறங்குவதும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் திடீரென இந்த விடயம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் பயணம் செய்யும் விமானங்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏன் அந்த முடிவு எடுக்கப்பட்டது என்ற விவரம் தெரிவிக்கப்படவில்லை. காரணம் மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உக்ரைன் ஆகாய தாக்குதல்களை நடத்தும் அபாயத்தால் முன்பு ரஷ்ய விமான நிலையங்கள் மூடப்பட்டன. விமான சிப்பந்திகளும் அதிகாரிகளும் பாதுகாப்பை உறுதி செய்ய ஆன அனைத்தையும் செய்வதாக தெரிவிக்கப்பட்டது. ஜெர்மனியில் இலகுபடுத்தப்படவுள்ள விசா நடைமுறை, வெளிநாட்டவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல். ஜெர்மனியில் பல பல்கலைக்கழக பிரதிநிதிகள் மற்றும் வணிக தலைவர்கள் சர்வதேச மாணவர்களை ஈர்ப்பதற்கும் தக்க வைத்துக் கொள்வதற்கும் தங்கள் முயற்சிகளை மேம்படுத்துமாறு ஜெர்மனி அரசாங்கத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். அதற்கமைய முதல் படிகளில் ஒன்று விசா நடைமுறைகளை துரிதப்படுத்துவதாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு கடிதத்தில் மூன்று மாநில குழுக்கள் சர்வதேச மாணவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளன.
நாடு கடுமையான தொழிலாளர் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் நிலையில் அவர்கள் ஜெர்மன் வேலை சந்தைக்கு பயிற்சி பெற்றவர்கள் என்பதனால் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டியது அவசியம் என குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மன் முதலாளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு மற்றும் ஜெர்மன் தொழிற்துறைகளின் கூட்டமைப்பு உள்ளிட்ட குழுக்கள் இந்த கடிதத்தில் கையொப்பமிட்டுள்ளனர். பிரான்சில் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்ட உணவு பெட்டிக்குள் மீட்கப்பட்ட நாற்பத்தைந்து ஐபோன்கள். பிரான்சில் சிறைச்சாலை ஒன்றுக்கு வந்த உணவு பெட்டி ஒன்றிலிருந்து நாற்பத்தைந்து ஐபோன்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வால்துமான் சிறைச்சாலையில் இந்த சம்பவம் வியாழக்கிழமை இடம்பெற்றது. சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்ட வெண்ணெய் பெட்டிக்குள் இந்த தொலைபேசிகள் மறைத்து எடுத்து வரப்பட்டுள்ளன. தொலைபேசிகளுடன் கஞ்சா போதைப் பொருளும் இருந்துள்ளது. அத்துடன் சில சிம் அட்டைகளும் லத்திரனியல் சிகரெட்டுகளும் அதில் இருந்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உணவுப் பொருட்கள் விநியோகம் செய்யும் நிறுவனம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சுவிஸில் தீவிரமாக பரவும் குளிர்கால வைரசுகள். சுவிட்சர்லாந்தில் காய்ச்சல், இருமல் மற்றும் சளி போன்ற தொற்று நோய்கள் வேகமாக பரவி வருகின்றன. ஏராளமான குளிர்கால வைரசுகள் பரவி வருவதால் மருந்தகங்கள் மற்றும் மருத்துவரை சந்திக்கும் இடங்களில் நோயாளிகள் நிரம்பியுள்ளனர். காய்ச்சல் மற்றும் இருமல் தவிர பலர் மூட்டு வலி, தொண்டை கரகரப்பு அல்லது மூக்கு அடைப்பு போன்ற அறிகுறிகள் இருப்பதாக நோயாளிகள் தெரிவித்துள்ளனர். சமஷ்டி சுகாதார பணியகத்தின் அறிக்கையின்படி காய்ச்சல் பாதிப்பு சில வாரங்களாக அதிகரித்து வருகிறது. டிசம்பர் நடுப்பகுதியில் ஒரு லட்சம் பேருக்கு ஐந்து என பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் ஆண்டின் கடைசி வாரத்தில் இது பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. இந்த எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. காய்ச்சல் தொற்று நோய் ஜனவரி இறுதியில் உச்சத்தை எட்டும் என்று நிபுணர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. காய்ச்சலுடன் மற்ற வைரசுகளும் பரவுகின்றன. ஆறு ஆண்டுகளாக பாலியல் குற்றங்களுக்கு பிரிட்டன் பிரதமர் உடந்தை, எலான் மஸ்க் குற்றச்சாட்டு. பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் வழக்கு இயக்குநராக இருந்தபோது பாலியல் குற்றங்களில் உடந்தையாக இருந்ததாக எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். பிரிட்டனின் இளம் பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டுவது என்பது பல ஆண்டுகளாக பல தீவிர வலதுசாரி அமைப்பினரால் எழுப்பப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய பிரச்சனையாகும். மேலும் பதினாறு ஆண்டுகளில் ஆயிரத்து நானூறு குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே நிலவி வருகிறது. பெரும்பாலும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களால் தான் பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரிட்டனின் பிரதமர் கெய்ர் ஸ்டாமரும் இதற்கு காரணம் என்று டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் குற்றம் சாட்டியுள்ளார். எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பதாவது: ஸ்டாமர் ஆறு ஆண்டுகள் வழக்கு தலைவராக இருந்தபோது பிரிட்டன் பாலியல் வழக்குகளில் உடந்தையாக இருந்தார். ஸ்டாமர் வெளியேற வேண்டும். பிரிட்டனின் வரலாற்றில் மிக மோசமான குற்றத்தில் உடந்தையாக இருந்தமைக்காக அவர் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார்.
ரஷ்யாவுக்கு எதிராக ஆபத்தான ஆயுதத்தை பெற்ற உக்ரைன். அதிக தூரம் சென்று மிக துல்லியமாக தாக்க வல்ல ஸ்னைப்பர் துப்பாக்கிகளை ஜெர்மன் உக்ரைன் இராணுவத்தினருக்கு வழங்கியுள்ளது. எச் எல் ஆர் முன்னூற்று முப்பத்தெட்டு என்று அழைக்கப்படுகிற இந்த துப்பாக்கியால் சுமார் ஒன்று தொடக்கம் இரண்டு கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை கூட குறிவைத்து சுட முடியும் என்கிறார்கள். உக்ரைன் நாட்டின் சில பகுதிகளில் ரஷ்ய ராணுவம் தரை வழியாக இன்னும் ஊடுருவி வருகிறது. இந்நிலையில் இதனை சமாளிக்க உக்ரைனுக்கு இது போன்ற ஆயுதங்கள் தேவை. மேலும் சொல்ல போனால் உக்ரைன் ராணுவத்தில் பல குறி சுடும் சிப்பாய்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடம் சரியான துப்பாக்கிகள் இல்லை. இதனால் தற்போது ஜெர்மனி இந்த ஸ்னைப்பர்களை வழங்கியுள்ளது. துருக்கியில் தேவாலயத்தை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு, மூன்று பேர் கைது. தாக்குதல் தொடர்பாக மூன்று பேரை கைது செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். துருக்கியின் ஸ்தான்புல் நகரில் ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் அமைந்திருக்கிறது. அந்த வழியாக சென்ற காரில் இருந்த நபர்கள் தேவாலயத்தை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதில் அங்கிருந்த சங்க கட்டிடத்தின் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கின. இதனால் அங்கிருந்தவர்கள் அலறியடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். இந்த சம்பவத்தினால் அங்கு சிறிது நேரம் பதற்றம் நிலவியது. எனினும் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தாக்குதல் தொடர்பாக மூன்று பேரை கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.